ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA FAMILY.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள்
என்னடா ஹாஸ்பிட்டல் இருக்கு, வீட்டுல இருக்காங்க பார்க்காதீங்க.
ஏன் அப்படின்னு பார்க்காதீங்க. பிரியாவுக்கு வந்து வலி வந்து ஒரு வாரம் 10 நாளாக முன்னாடியே வலிச்சுட்டே இருந்துச்சு. நாங்களும் சரி இது சும்மா வலிக்குமா சூட்டு வலி அப்படின்னு சொல்லி சூடு தண்ணி வச்சு ஊற்றுவோம், ஏதாவது பண்ணுவோம். அது நிற்கவே இல்லை, அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா விருவீட்டு சிஹெச்சுக்கு போனோம். உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தா. அவங்க சரி என்னன்னு தெரியல, இப்போதான் 9 மாதம் ஆகுது, நீங்கள் உசிலம்பட்டிக்கு எழுதி தரேன் போங்கன்னு சொன்னாங்க.
அவங்க மாத்திரை கொடுத்தாங்க, வலி நிற்கும், சூட்டு வலினா நின்றும், பிரசவ வலினா வலிக்கும் அப்படின்ட்டு குட்டியா ஒரு மாத்திரை கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதை போட்டு நானும் என் வீட்டுக்காரரும் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கிட்ட உட்காந்துருந்து வலி விடலை, வலி விடலை, எனக்கு இன்னும் அதே லெவல்லே இருக்கு அப்படின்னதுக்கு அப்புறம் சரி உசிலம்பட்டி போங்கன்னு நானும் என் வீட்டுக்காரரும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். எங்க அத்தையை கூப்பிடாம எப்படி போறது?
போட முடியாதுல்ல. அவங்கன்னா அவங்க அந்த அங்கே இருக்க வண்டியில ஏற்றி விட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பின்னாடி நாங்கள் வந்து கிளம்பி உசிலம்பட்டிக்கு ஆட்டோ வர சொல்லி ஆட்டோலதையும் போனோம். அங்கே போய் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி இப்படி வலிக்குது அப்படின்னு சொல்லுவோம். சரி ம்
அட்மிஷன் போட்டாங்க. போட்டுட்டு எப்படி சொல்றது, அதுக்கு தகுந்த மாதிரி எந்த மூவுமே இல்லை. ஏன்னா வலிக்குது, அதுக்கு தகுந்த போனதுமே கூட ஊசியை போட்டிருந்தா நின்றுக்கும் போல. போய் 2 நாள் ஆச்சு ஊசி போட.
ஊசி போட்டாங்கல்ல, மாத்திரை கொடுத்தாங்க. அவங்க வந்து ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக தானே எடுப்பாங்க.
மாத்திரை தான் கொடுத்தாங்க, வெறும் சத்து மாத்திரையா கொடுத்தாங்க.
எப்படின்னா, ஆமா
ஒரு எனர்ஜி ஏற்ற விட்டுரும் போல அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க போல. அதுக்கப்புறம் மறாவது நாள் தான் டாக்டரே பார்த்தோம். ஏன்னா நாங்கள் போகும்போது 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு அத்தை.
ம்
1 மணிக்கு மேலே ஆனதுனால டாக்டர் போயிட்டாங்களா. மறாவது நாள் தான் ரவுண்ட்ஸ் வரப்ப டாக்டர் பார்த்துட்டு அப்புறம் தான் ஊசியெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. இந்த ஊசி வந்து வலியை நிப்பாட்டுற ஊசி தான், நின்றும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஊசிக்குமே நிக்கல. போய் 2 நாள் நைட்டு என்கிட்ட போன அன்னைக்கு மறாவது நாள்
ஆமா, போன அன்னைக்கு நைட்டு தான் அது வலி, சரியான வலி வரும் பார்த்துக்க. என்னம்மா பிரியா அப்படின்னா, அத்தை எனக்கு வலி தாங்க முடியல அப்படிங்க. 12 மணி வரையும் நானும் முழிச்சு உக்காந்துருக்கேன். இந்த வலியில ஐயோ அப்பான்னு அப்படின்னுது. அப்புறம் பார்த்தா கண்ணா சந்து தூங்கிடுச்சு. நானும் எழுப்பவே இல்லை, சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் படுத்தீங்க. நானும் அப்படி தூங்கிட்டேன். காலைல எழுந்திரிச்சு பார்த்து என்ன பண்றேன்,
வலி எப்படி இருக்கும்னா, நான் தூங்குறது முடியும் வலியான வலியா இருக்கும். நான் அசந்து தூங்கிட்டேன் அப்படின்னா பாதி வலி ஆயிரும். காலையில எந்திரிக்கிறப்ப மொத்த வலியும் போயிரும். காலையில நல்லா ஃப்ரீயா இருப்பேன். இதை டாக்டர்கிட்ட சொன்னேன்னா டாக்டர் வந்துட்டு நைட்டு மட்டும் வலி வருதா அப்படின்ட்டு திருப்பி 2 நாளுக்கு அப்புறம் முந்தா நேத்திக்கு ஒரு ஊசி போட்டாங்க, வலி ஊசி, வலி நிப்பாட்டுறது மாதிரி ஊசி. அதுக்கப்புறம் வலி அந்த ஊசிக்கு கொஞ்சம் நின்றுச்சு, கொஞ்சம் இல்லை ஃபுல்லாவே நின்றுச்சு.
நல்லாவே நின்றுச்சு.
ஏன்னா வலிச்சு வலிச்சு எனக்கு வலிக்குதா இல்லையானே தெரியாமையே போயிடுச்சு.
ஆமா, நான் கூட கேட்பேன், என்னம்மா வீட்டுக்கு போலாமா, தக்ஷா வேற இருக்கா என்னம்மான்னு. அத்தை நான் வலியோட வந்து என்னத்த பண்றது, நான் வரலத்த அப்படிங்க. அது
அப்புறம் என்ன மைண்ட் செட் ஆயிடுச்சுன்னா, சரி வலியோட வீட்டுக்கு போவோம், அங்க போயிட்டு நல்லா வலி வர விட்டு வரலாம் அப்படின்னு. ஏன்னா ஹாஸ்பிட்டல் பார்க்க பார்க்க அங்க நம்மளை சுத்தி இருக்காங்க, சுத்தி இருக்கவங்களுக்கு ஒன்னொன்னா கேக்குறப்பெல்லாம் இது குறைவா இருக்கு, அது குறைவா இருக்கு அப்படின்ட்டு தான் வருவாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் எங்களுக்கு தெரிஞ்சவங்க வேற, அதை நாங்க லாஸ்டா சொல்றோம்.
ஆமா,
ஓகே அப்படி சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி நேற்று என்ன ஆச்சுன்னா நைட்டு முடிவு இல்ல இல்ல நான் வீட்டுக்கு கிளம்ப போறேன், வலி ஃபுல்லா விட்டுருச்சு அப்படின்ட்டு காலையில டாக்டர் எப்படா வருவாங்கன்னு காத்தே இருந்து, ஆனா டாக்டர் எல்லாம் கரெக்டான நேரத்துக்கு தான் வந்துருவாங்க. 8 மணி தான்.
8 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க.
8 மணிக்கெல்லாம் வந்து எங்களெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க மேல அந்த ஆப்ரேஷனுக்குலாம் போவாங்க. அதனால போய் கேட்டதுக்கு வந்துட்டு நேற்று இன்ஜெக்ஷன் போட்டதுலேருந்து வலி இல்லை எனக்கு அப்படின்னு. சரி நீ வீட்டுக்கு போயிட்டு நல்லா வலி வர விட்டு வா அப்படின்னாங்க.
நான்
செக்கப்புமேவும் அங்கே போகணுமான்னு தெரியல, எங்கள் ஏரியா நர்ஸை கேட்டதும் தெரியும்.
சரி,
ஏன்னா வலி வந்து தான் போனேன், மற்றபடி இந்த ரத்த குறைவு இதெல்லாம் எதுவுமே இல்லையா.
நீர்ச்சத்து எல்லாமே எல்லாமே கரெக்டா.
ஸ்கேனுமே அங்கேயே பண்ணி பார்த்தாங்க. நான் 9th month scan இப்போதான் நான் ஒரு வீடியோ கூட போட்டேன்ல, அன்னைக்கு தான் போய் எடுத்தேன். இருந்தாலும் அந்த ஸ்கேன் வேண்டான்ட்டு அவங்களையும் குழந்தையோட வளர்ச்சி எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணாங்க. வலி வந்துகிட்டே இருக்கே அப்படின்ட்டு எல்லாமே கரெக்டா இருக்கு, பொசிஷன்ல தான் இருக்குன்னதுக்கப்புறம் வலியும் வருது. ஆனா குழந்தை தான் பிறக்கல, இனி எப்ப பிறக்குதுன்னு தெரியல.
ஆமா, எப்ப நல்லபடியா எப்ப குழந்தை பிறக்குமோ அப்ப பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பிரியாவுக்கு வலி இல்லை அப்படின்னு சொன்னா ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. ஐயோ இன்னைக்கு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு. எத்தனை ஒண்ணு வலியோட அங்க குழந்தை பிறக்கணும் நம்ம இருக்கணும். அதை விட்டுட்டு சனிக்கிழமை போனோம். சனி ஞாயிறு திங்க செவ்வாய் புதன் 5 நாள் ஆச்சு. அது இந்த குட்டி பொண்ணை விட்டுட்டு போய் என்ன பண்றதுன்ட்டு அவளையும் கூட்டிட்டு போனா அங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறா. அது ஹாஸ்பிட்டல் வேற, அது வாசி எதுவுமே பண்ண முடியாதுன்ட்டு பாப்பா வீட்டுல விட்டுட்டு நாங்களே அங்க இருந்தா.
அம்மா போட்டு
இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டா. இனி எப்ப வலி வருதோ அப்ப மட்டும் நம்ம போனா போதும்.
இல்லப்பா
அதுக்கப்புறம் நாங்க போனதுல இருந்து வேற எதுவும் சொல்லணுமாமா?
அவ்வளவுதான் நடந்துச்சு, இவ்வளவுதான் நடந்துச்சு.
அவ்வளவுதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்க போனதுல இருந்து பாத்தீங்கன்னா எங்களை DHAKSHA டெலிவரிக்கு அங்க போனப்ப அப்பதான் யூடியூப் சேனல் நம்ம ஆரம்பிச்சு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் கூட வரல. அப்பெல்லாம் யாருக்கும் தெரியாது. இப்ப பாத்தீங்கன்னா அதே ஹாஸ்பிட்டல் போனோன்னே எங்களை பாப்பாங்களா, பார்த்துட்டு எல்லாரும் ஐயோ அம்மா நீங்க இந்த யூடியூப் சேனல்ல நீங்க இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப
பாக்குறவங்க எல்லாரும் எங்க அத்தை இருக்காங்களே, ஐயோ தலைகால் புரியல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஆயிட்டாங்க.
நீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள எல்லாரும் வாரவங்க ஃபுல்லா வாரவங்கன்னா நிறைய பேர் நம்மளை கேட்பாங்க, நீங்க வந்து யூடியூப் சேனல்ல
அதுவும் கட்டில் முன்னாடி இருந்துச்சா, இவங்க பாத்துட்டு மயக்கத்துக்கு போட்டு விளையாண்டுருக்காங்க. பாத்துக்கிட்டே போவாங்க, பாத்துக்கிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் 2 டைம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் கேட்பாங்க, நீங்க யூடியூப் சேனல்ல இருக்கீங்கல்ல, உங்களுக்கு நான் லைக் போடுவேன் அப்படின்னும் போது எனக்கு சிரிப்பு வேற வரும்.
ஆமா, நாங்களே பார்த்து லைக் போட்டு தள்ளிட்டு இருப்போம் அப்படிம்பாங்க. நல்லா பேசுனாங்க எல்லாருமே. நம்மளை பாக்குறோம்.
எல்லாருமே பாக்குறோம்,
முதல் தடவை போகும்போது இப்படி குறு குறுக்குன்னு பார்ப்பாங்க, இவங்க ஏன் இப்படி பாக்குறாங்க அப்படின்ட்டு, என்ன இப்படி பாக்குறாங்க அப்படின்னு நினைப்போம்.
நம்மளுக்கே பயம் வந்துடும், ஏன் நம்மளை இப்படி பாக்குறோம்.
அப்புறம் மறுபடியும் நம்ம இன்னொரு தடவை வந்துட்டு, ஏங்க நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்கல்ல, உங்களெல்லாம் பார்த்துருக்கோம், பிரியாவை பார்த்துருக்கோம்,
எங்க அத்தைக்கு முகமெல்லாம்
அததான் நான் சொல்றேன், நம்மளுக்கு யாரோ எவரோ தெரியாதவங்க அப்படி கேட்கும்போது எப்படி இருக்கும், அது ஒரு காதுல தேன் பாஞ்ச மாதிரிதான் இருக்கும்.
எல்லாத்துக்குமே சந்தோஷம்.
அதெல்லாம் சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். இவ்வளவு பெரிய நமக்கு நம்மளோட ஃபேன் இவ்வளவு பேர் இருக்காங்களே அப்படின்னு நினைச்சு நம்ம பூரி படைஞ்சிடணும்.
அதுவும் நிறைய பேரு.
அதுதான் நமக்கு மெயினானது. நமக்கு
அது என்னமோ உண்மைதான். எங்களை இவ்வளவு பேருக்கு பிடிக்குது.
இது இவ்வளவு பேருக்கு பிடிச்சி லைக் பண்றாங்க.
அது வந்து எங்களை பார்க்க வரலாமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க.
ஆமா
நாங்க என்ன வீட்டுலயா இருக்கோம் வாங்கன்னு சொல்றதுக்கு ஹாஸ்பிட்டல்.
அப்படின்னு இல்ல சொல்லலாம். நீங்க வந்து உங்களை பார்க்க வரலாம்னா நாங்க சொல்லணும்னா எப்படின்னா குழந்தை பிறந்ததுன்னா கூட வாங்க வந்து பாருங்க, குழந்தைய பார்த்துட்டு அப்படியே ஃப்ரீயா பார்த்துட்டு அப்படின்னு நீங்க
குழந்தைய பார்த்துட்டு போகலாம். ஆனா இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்ல அது வலின்னு போய் சும்மா உட்காந்துருக்கோம்.
உட்கார்ந்துருக்கும் போது எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கு. அதுல வந்து நீங்களும் பார்த்தா எப்படி இருக்கு, அது வச்சு தான் நாங்க யாரையும் இது பண்ணல. நீங்க அப்படி வந்தீங்கன்னா அடுத்து நாங்க
இனி அடுத்து வந்து குழந்தை பிறக்கிறப்ப நாங்க உசிலம்பட்டி போனோம்னா கண்டிப்பா உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்றோம். நீங்க வந்து என்னையும் குழந்தையும் பாருங்க.
ஆமா
ஓகே, இதான் நடந்த விஷயம். என்னை வந்து இப்ப வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி வந்துட்டேன்.
ஆமா இன்னைக்கு வந்து புதன்கிழமை.
இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு என்ன புதன்கிழமை. புதன்கிழமை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இனி எப்ப வலி வருதுன்னு தெரியல. வலி வந்தா அதிகமா வர்றப்ப வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இனி வந்து நாங்க குழந்தை பிறக்கிற அந்த வலி வரும்போது தான் போவோம்.
ஆமா, கணிக்கிறாங்க.
ஏ வலிக்கலாம் இப்படிதான் நான் சொல்லியிருந்தேன். பிரியா நீங்க அடுத்தது பாத்தீங்கன்னா உனக்கு ரெண்டாவது பிள்ளையா, அப்போ வலி வந்தோடனே எனக்கு கொஞ்ச நேரத்துலயே குழந்தை பிறந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லி பில்டப்லாம் பண்ணி வச்சிருந்தேன்.
அப்படி சொன்னதுனால தான் பயமாவே ஆயிடுச்சு. ஏன்னா இங்க இருந்து உசிலம்பட்டிக்கு எவ்வளவு நேரம் அத்தை? 1 hour ஆகும். 1 hour ஆகுமே அப்படி இல்லை. ஏன்னா அங்க பாக்க அப்பதான் ஆம்புலன்ஸ் விட்டு இறங்குவாங்க, குழந்தை பிறந்து தூக்கிட்டு வராங்க. ரொம்ப அதிசயமா இருக்கு, என்னடா நம்மளும் இப்படி உட்காந்துருக்கோமே, எல்லாத்துக்கும் குழந்தை பிறந்து பிறந்து தூக்கிட்டு வராங்களே அப்படின்னு. நிறைய குழந்தைகளா குட்டி குட்டியா இருந்துச்சு.
என்னப்பா
அங்க பாக்குற பிள்ளையெல்லாம் DHAKSHA மாதிரி அழுத மணியுமா தான் இருக்கு.
இதான் மைக்கு. நாங்க வீட்டுக்கு வந்தாலும் சேட்டை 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 சேட்டைக்காரி சேட்டைக்காரி சேட்டைக்காரி. நாங்க அங்க இருந்தா யாரும் சொல்றாங்க வீட்டுல இருக்கவங்க எப்படி பிள்ளை தங்கமான பிள்ளை அப்படின்றாங்க.
இவங்களை விட்டுட்டு இருக்க முடியல.
இங்க வந்து பாத்தீங்கன்னா
அது பாப்பாவெல்லாம் பாப்போம் அப்படின்லாம் இது.
ஆமா சரி கொண்ட.
அப்ப அம்மா பேசுறது கேட்க வேண்டாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. இனி வந்து வலி வந்து குழந்தை பிறக்கிறது தான் அப்டேட்டு. இதுக்கிடையில நான் வந்து நீங்க கேட்ட வீடியோ எல்லாம் எடுத்து வைக்கிறேன், டெலிவரி பேக் ரெடி பண்றதெல்லாம். ஏன்னா இப்போ நாங்க விட்டுட்டு போயிட்டோம் அவசரத்துல நிறைய பொருளை.
ஆமா அது வந்து நாங்க அடுத்து நாளையில இருந்து அந்த வேலையை தான் செய்ய போறோம்.
அதனால வந்துட்டு என் அத்தை வந்து ஒண்ணுன்னா மனப்பாடம் பண்ண,
கண்டிப்பா. அன்னைக்கெல்லாம் கை ஓட காடுல ஒரு போர்வை எடுத்து வச்சதா, பாப்பா இந்த குழந்தை பிறந்தா வேஷ்டி எது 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 என்ன பண்றது கிடு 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 கிடுன்னு ஆடுது. நாங்க வந்து பொறுமையா எடுத்து வைக்கிறது எப்படி இருக்கும் நம்ம.
அதனாலதான்
ஏன்னா இன்னும் நமக்கு டேட்டும் வரல இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்திலேயே இருந்தோம். ஆனா ஸ்கேன் ரிப்போர்ட்ல எல்லாத்துலயுமே நல்லா தான் இருந்துச்சு. அதுவாச்சும் கொஞ்சம் தைரியமா இருந்துச்சு.
அங்க ஸ்கேன் பார்த்ததுலயுமே குழந்தை வந்து கரெக்டாக தான் இருக்கு, பிறக்கிற ஸ்டேஜ்ல தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உனக்கு வலி வரணுமே இன்னும் அப்படின்னாங்க.
வலி வரும், இந்த வெயில் வரும் அப்படின்ட்டு.
நிறைய ஊசி வேற போட்டாங்க. எனக்கு ஊசியா போட்டு கையை வீங்கி போயிடுச்சு. சாப்பாடு சாப்பாடு.
சரி, நாளையில இருந்து நம்ம அந்த வேற வீடியோ போடுவோம்.
அந்த வீடியோ போட நீங்க கேட்ட ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டுறேன். கண்டிப்பா கண்டிப்பா போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டெலிவரி நடக்கும்னு நினைக்கிறேன்.
என்னப்பா பாய் சொல்லிடு.
பாய் சொல்லி.
ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெலிவரி ஆக போறப்ப இனி அடுத்து வந்து குழந்தைய பத்தி பேசுவோம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
என் வீட்டுக்காரர் வேற இனி வலி வரவோ ஹாஸ்பிட்டல் போகாதயா.
மூஞ்சி அவன் அங்க இருந்து இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா.